Saudi அரேபியாவுக்கு வந்து புது டிரைவராக வரவங்களுக்கு வந்து நிறைய டவுட்டுகள் இருக்கும். அதில் வந்து ஒன்று இதுதான். புது டிரைவர்னால் வந்து நான் வந்து கம்பெனி டிரைவரையோ யாரையுமே மீன் பண்ணி சொல்லலை, நான் வந்து ஹவுஸ் டிரைவர் சொல்கிறேன். அதாவது வீட்டு வேலைக்கு வந்து டிரைவராக வரவங்களுக்கு வந்து நிறைய டவுட்டுகள் இருக்கும். அதில் ஒன்று இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து லாங்குவேஜ். நம்ம வந்து எப்படி வந்து பேசிப்போம் அவங்ககிட்ட, நமக்கு தான் அரபி தெரியாத, நம்ம வந்து எப்படி அவங்ககிட்ட பேசிப்போம், இதை பற்றி நம்ம வந்து பேசலாம். இதே நீங்கள் கம்பெனிக்கு போனீங்கன்னா வேலைக்கு கம்பெனிக்கு போனீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு தமிழாளாக உங்கள் கூட இருப்பாங்க, இல்லை ஒரு மலையாளி மலையாளியாச்சும் உங்க கூட இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் கம்பெனிக்குள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதிகம் அரபி பேசணும் அப்படின்னு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. என்ன ஏன்னா இப்போ உங்கள் கம்பெனி வந்து எடுத்துக்க ப்ராஜெக்ட் வந்து கேரளா கம்பெனியாக இருக்கலாம், இல்லை வந்து இந்தியன் கம்பெனியாக இருக்கலாம், இல்லை பாகிஸ்தான் பெங் இந்த மாதிரி கம்பெனிக்கு வந்து அவங்க வந்து மேக்ஸிமம் ஹிந்தி தான் பேசுவாங்க. அரபி யாரும் வந்து அதிகம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அரபி வந்து ஆஃபீஸர், அதாவது சவுதி ஆட்கள் வரும்போது தான் வந்து அரபி பேசுவாங்க. அதுவுமே வந்து நீங்கள் பேசணும், அதாவது டிரைவர் பேசணும், ஃபிட்டர் பேசணும்னு வேண்டாம். ஒரு கேட்டகரியில் இருப்பாங்க, அவங்க மட்டும்தான் அரபியில் வந்து சவுதி சவுதிங்கிட்ட வந்து கம்யூனிகேஷன் வைப்பாங்க. மற்றபடி வந்து யாரும் வந்து அதிகம் பேசுறதில்லை, ஹிந்தி தான் அதிகம் பேசுவாங்க, சரிங்களா? இதே நம்ம வந்து வீட்டு டிரைவருக்கு வரும்போது நமக்கும் ஹிந்திக்கும் சம்மந்தம் வராது, நம்ம அரபி பேசி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் நம்ம வந்து என்னோடய வேலைகளை பார்க்கலாம். காலையிலே வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு எனக்கு வந்து வேலைகள் காலையிலே ஆரம்பிச்சாச்சு. டைம் வந்து கரெக்டாக இப்போ ஆறே முக்கால். நான் வந்து ஸ்கூல் வேலை இல்லை, காலேஜ் போகிற பொண்ணை கொண்டு விட்டுரு வரேன். எங்கள் மெட்ரோ விட்டுரு வரேன். மெட்ரோவில் விட்டுட்டு திரும்ப ரிட்டன் ரூம் போயிட்டுருக்கேன். இனி அடுத்த பொண்ணு ஏழரைக்கு போவோம். மணி இப்போ ஆறு முக்கால் ஆச்சு. ஏழரைக்கு என்ன பொண்ணு காலேஜ் போவோம். அதுக்கு முன்னாடி நான் போய் சாப்பிட்டேன்னா சாப்பிட்டுட்டு நான் ரெடியாக நிற்கணும், சரிங்களா? இதுதான் இன்றைக்குள்ள வேலைகள். அப்புறம் ஒரு பொண்ணு ஆஃபீஸ் போவோம். அந்த பொண்ணு போகதான்னு தெரில, போச்சுன்னா கொஞ்சம் லாங்கு, போகலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். பாடி வேறு டயர்டாக இருக்குது, ஒர்க்க கண்ணெலாம் அப்படி இருக்குது. காலையிலே நேரமே முழிக்கிறது இப்போ கொஞ்சம் செட் ஆகலை. ஓகே கைஸ், நம்ம வந்து வள வளன்னு பேசணும்னா நம்ம வந்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நீங்கள் ஒரு லைக் மட்டும் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? வீடியோ ஆரம்பிக்கலாம். நண்பர்களே, சவுதி அரேபியாவுக்கு வந்து நம்ம வந்து புதுசாக வருவாங்களா டிரைவராட்டு, அதாவது வீடியோ டிரைவருக்கு. அப்போ வந்து நம்ம நிறைய பிரச்சனைகள் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய இருக்கும். அதில் வந்து ஒரு பிரச்சனை தான் இது. அதுதான் வந்து லாங்குவேஜ் பிரச்சனை. நம்ம வந்து எப்படி வந்து அவங்ககிட்ட வந்து பேசிப்போம், கம்யூனிகேஷன் நம்ம வந்து எப்படி வைப்போம், இதுதான் வந்து பெரிய கொஸ்டினாக எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா எனக்குமே இருந்திருக்கு பர்சனலாட்டு நான் வரும்போது. இதை வந்து நான் எப்படி அனுபவப்பட்டேன், அது வந்து எப்படி வெளியே வந்தேன், இதுக்கு என்னெல்லாம் செய்யணும், எப்படி வந்து பேசிப்பாங்க, என்ன மாதிரி நடக்கணும், இங்கிலீஷ் வந்து தெரியணுமா இல்லை வந்து தெரியண்டாமா, இல்லை அரபி நம்ம தெரியணுமா தெரியண்டாமா, இல்லை ஃபஸ்ட்டு நம்ம அரபி படிச்சு தான் இங்கே வரணுமா, இதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லி தரேன். ஸோ வீடியோ மட்டும் மறக்காமல் ப ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா?
ஃபஸ்ட்டு வந்து என் கதை எடுத்துக்கலாம். நான் என் வீட்டில் வந்து எல்லாருமே கொஞ்சம் படித்தவங்க கைஸ். உண்மையாகவே கொஞ்சம் என் வீட்டில் வந்து ஒம்பது பொண்ணுங்க உண்டு, ஒரு பையன் உண்டு, மொத்தம் பத்து பேர். பத்து பேருமே வந்து படித்தவங்க தான். எல்லாருமே வந்து மேக்ஸிமம் என்கிட்ட இங்கிலீஷ் தான் பேசுவாங்க. அதாவது இங்கிலீஷில் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, ஏதாச்சும் வேலைக்கு போனால் அங்கே வா இங்கே வா, இந்த மாதிரி கம்யூனிகேஷன் மேக்ஸிமம் வந்து இங்கிலீஷ் தான் இருக்கும். என் கஃபீலும் கஃபீலோட ஒய்ஃப் மட்டும் தான் வந்து என்கிட்ட அரபி பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் அதிகம் தெரியாது, அதனால வந்து அரபி பேசுவாங்க என்கிட்ட. நான் வந்து வரும்போதே வந்து என் பாஸ்போர்ட்டில் நான் வந்து பாஸ்போர்ட்டில் வந்து எனக்கு ஈஸியாக பாஸ்போர்ட் அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நான் வந்து என் ரிசீவ் அனுப்பும்போது வந்து நான் என்னோட சர்டிஃபிகேட், அதாவது நான் டிகிரி முடிச்ச சர்டிஃபிகேட்லாம் நான் வந்து மென்ஷன் பண்ணி தான் அனுப்பி விட்டேன். அப்போ அதை பார்த்து அவங்க ஓகே படித்த பையன் சொல்லிட்டு எடுத்தாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே படித்தவங்க. அப்புறம் எனக்கு இங்கே வந்து லாங்குவேஜ் எனக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை எனக்கு தெரில. ஏன்னா வந்து வெளியாட்கள்கிட்ட அரபி பேசுகிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து என் ஓனர்கிட்ட பேசும்போது வந்து என் ஓனர் வந்து பொண்ணு தான், அவங்ககிட்ட நான் பேசும்போது வந்து எனக்கு வந்து கஷ்டமாக இல்லை. அது இல்லாமல் எனக்கு வேலை மேக்ஸிமம் நான் வந்து பொண்ணுங்களை கூட்டு வெளியே போகணும், எனக்கு தான் வேலையாக இருக்கும். என் கஃபில் என் கூட காரில் வரமாட்டான் அவன் வேலைக்குன்ட்டு. மாமா எப்பமாவது வருவான், மாமாட்ட மட்டும் தான் நான் அரபி பேசணும். அப்போ இந்த பொண்ணுங்க வந்து மேக்ஸிமம் என்ன காலேஜ் ஸ்கூலுக்கு கொண்டு ஆஃபீஸ் விடும்போது எல்லாருமே என் கூட வரும்போது வரும்போது நான் வந்து வச்சுருவேன் அவங்கள்ட்ட இங்கிலீஷ் தான் என்கிட்ட பேசுவாங்க. எனக்கும் அதிகம் இங்கிலீஷ் தெரியாது, ஒரு பேசிக்காக இங்கிலீஷ் தெரியும். மாமா கிட்ட பேச மட்டும் தான் நான் வந்து அரபி கற்றுக்கணும். இப்போ நானும் அப்படியே அவங்ககிட்ட பேச பேச நானும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வார்த்தையெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சு அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸு பக்கத்தில் உள்ளவங்க இந்த மாதிரி பேசி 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 கொஞ்சம் முதல்ல அரபி எதுவும் நம்ம வந்து பேச பழகிருக்கோம். இதே புதுசாக வந்து ஊர்லேருந்து இங்கே வரவங்க வந்து ப்ரோ அரபி வந்து கற்றுக்கணுமா ப்ரோ, அது வந்து இல்லைனா எப்படி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்டுகள் இருக்கலாம். ஆனால் நண்பா, நீங்கள் வந்து அரபி வந்து ஊர்லேருந்து கற்றுக்க முடியாது. மேபி கற்றுக்கலாம் இல்லைன்னு சொல்லல, ஆனால் வந்து மேக்ஸிமம் யாரும் கற்றுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து பேசிக் இங்கிலீஷ் நீங்கள் வந்து தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் நண்பா, வேற ஒன்றும் இல்லை. அட்லீஸ்ட் நம்ம வந்து அவங்க சொல்கிறது நமக்கு வந்து புரிஞ்சா மட்டும் போதும். அதாவது கோ கம் இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி பேசிக் வேர்டு கூட நமக்கு வந்து தெரிஞ்சுட்டுனா அவங்க சொல்கிறது நமக்கு கொஞ்சம் ஓரளவு புரிய ஆரம்பிக்கும். இதுதான் நம்மகிட்ட சொல்ல வராங்க, அப்போ நம்ம வெளியே போகணும், வேலைக்கு போகணும், அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துப்போம் மனசுக்குள்ள. நம்ம நினைச்சோம் அதை பற்றி நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். அப்புறம் போக போக நம்ம வந்து கற்றுப்போம் இல்லையா? இந்த மாதிரி பேசிக்கில் பேசிக் இங்கிலீஷ் கொஞ்சம் தெரிஞ்சால் போதும். அது வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தால் மட்டும்தான் இது இது வந்து யூஸ் ஆகும். அல்லாமல் வீட்டில் வந்து சில வீட்டில் வந்து இந்த வயசான ஆட்கள் இருப்பாங்க, அவங்க வீட்டில் வந்து இங்கிலீஷ்லாம் வந்து செல்லுபடி ஆகாது. அங்கெல்லாம் வந்து நம்ம வந்து அரபி என்ன செய்யணும், பேசி ஆகணும், அரபி நம்ம கற்று ஆகணும். ஸோ வந்து அரபி கொஞ்சமாக கற்றுக்குங்க. அதாவது இங்கே வந்து அதுக்கப்புறம் அவங்க பேசுகிற வேர்டை வச்சு வேர்டை வந்து நீங்கள் வந்து மனசில் அப்படியே எடுத்து வச்சு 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 அதை வந்து கற்றுக்கோங்க. அரபிக்கு இங்கே வந்து எப்படியுமே கற்று தான் கைஸ் ஆகணும், வழி கிடையாது. இந்த வேலைக்கு நீங்கள் வந்து வந்தால் நீங்கள் கற்று தான் ஆகணும். ஏன்னா வந்து கம்பெனி வேலை மாதிரி கிடையாது. கம்பெனி வேலைக்கு போனால் நீங்கள் வந்து அரபி பேசணும்னு அவசியம் கிடையாது. அங்கே ஒன்லி ஹிந்தி, அப்புறம் வந்து லோக்கல் லாங்குவேஜ், நம்ம லாங்குவேஜ் தான். ஆனால் இங்கே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஹிந்தி வேணாம். ஆனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக மோஸ்ட்டாக கண்டிப்பாக நீங்கள் வந்து அரபி கற்றுக்கிட்டே ஆகணும். நீங்கள் வந்து அரபி பேசிப்பீங்க, அது ரெண்டாவது கதை. அது நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு மாதத்துல நீங்கள் வந்து உங்களுக்கே ஒரு ஸ்டெப் உடச்சி நீங்களே வந்து அரபி கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருவீங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
மற்றபடி வந்து இங்கிலீஷ் தெரியாமல் வந்தாலுமே கூட அவங்க வந்து உங்களுக்கு வந்து அரபி கற்றுக் கொடுத்துருவாங்க. அதாவது நீங்கள் சுத்தமாக அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னா கூட நீங்கள் வந்தாலும் கூட அவங்க வந்து என்ன செய்வாங்க, உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்ச நாள் பேச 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 உங்களுக்கு புரிஞ்சிடும். வெளியே வாண்ணா இதுதான் நம்மளோட இந்த வார்த்தை, ஒரே வார்த்தை வந்து சொல்லும்போது மாற மாற நமக்கு புரியும், ஆ இந்த வார்த்தை வந்து இதுக்குள்ள தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வெளியே வாண்ணா இதுதான் வார்த்தை. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்பேன். அந்த மாதிரி கேட்கும்போது நமக்கு வந்து ஒரு மனசில் வந்து இதாக இதாயிரும், பதிவாயிரும். அதனால ஒன்றும் நீங்கள் பயம் இல்லை, லாங்குவேஜ் ஒரு கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் கஷ்டம் தான், இல்லைன்னு சொல்லல. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அவங்கள்ட்ட பேசி உங்களுக்கான பொருட்களை நீங்கள் வாங்குறது, தேவையானப்பட்டதெல்லாம் உங்களுக்கு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது தான் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து அவங்கள்ட்ட எடுத்து சொல்லிக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு நமக்கே லாங்குவேஜ் தெரியாதுல்ல, அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ரகிளில் மாட்டிப்போம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த நம்ம அதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி நம்ம புரிய வச்சுட்டோம்ங்களா. இப்போ நம்ம நம்ம வந்து தத்தக்கு புத்தக அரபி பேசி அவங்களுக்கு புரிய வச்சிட்டோம்னா நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து அப்படி நம்ம ஃப்ரீ ஆயிரும். இதுதான் மேட்ரு, வேற ஒன்றும் கிடையாது. ஸோ வந்து சவுதிக்கு வந்து புது டிரைவர் வரவங்க வந்து இங்கிலீஷ் தெரியணும், அந்த சாரி அரபி வந்து கண்டிப்பாக கற்றுக்க ஆகணும்னா இதுதான் கைஸ் விதிமுறைகள், வேற ஒன்றும் கிடையாது. ஒன்று இங்கிலீஷில் கொஞ்சம் பேசிக் கற்றுக்கோங்க, இல்லை இங்கிலீஷ் தெரியாமல் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அரபி இங்கே வந்ததுக்கப்புறம் குயிக்காக கற்று க கற்றுக்கிறதுக்கு வழி பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து அரபி பேசி ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ இதான் கைஸ் இன்னைக்குள்ள வீடியோ, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் வந்து ரூம் போயிட்டுருக்கேன். எப்படி போயிட்டு போய் சாப்பிடணும், பசிக்குது. சாப்பாடைக்கு வந்து நான் எப்போவுமே வந்து கடைக்கு போகலாம், நம்ம பாகிஸ்தான் அங்கே தான் வந்து எப்பவுமே போவேன். போய் சாப்பாடெலாம் வாங்கிட்டு சாப்பிட்டு எடுத்துட்டு மணி கரெக்டாக ஏழாச்சு, ஏழரைக்கு அடுத்த வேலை இருக்குது. அந்த பொண்ணு பக்கத்தில் போடிய மெட்ரோ தான், அதனால் பிரச்சனை இல்லாமல் விட்டுட்டு வந்துட்டோம்னா திரும்ப ஒரு பொண்ணு வேலைக்கு போவோம். அந்த பொண்ணு போகுதா இல்லையான்னு தெரில. தெரிஞ்சு போகுதுன்னா கொஞ்சம் வழி போகணும், கடுப்பாக இருக்கும். போகலை அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். எடுத்துகிட்டு திரும்ப அடுத்து இவங்கள வந்து விட்டவங்கள வந்து பிக்கப் பண்ண வரலாம். நாளைக்கு ஒரு நேஷ்னல் டே, நெக்ஸ்ட் ஸ்கூலுக்கு யாரும் போகலை, நாளைக்கு லீவு தான் கண்டிப்பாக தெரியும். அதனால இன்றைக்கும் வந்து லீவ் போட்டால் ரெண்டு நாள் லீவ் ஆகுன்னு சொல்லிட்டு லீவ் போட்டாங்கன்னு தெரில. நண்பர்களே, நம்ம ஹோட்டலில் நெருங்கியாச்சு. இப்போ வேறு மாத கடைசியாக கையில் வேறு பைசா இல்லை, என்ன பண்ணுன்னு தெரில. பாகிஸ்தான்கிட்ட போய் கடன் நாய்க்க போகிறேன். நம்ம பற்று கிடைக்கும் இந்த கடை ஹோட்டல் ஹோட்டலில். ஆனால் இங்கே எல்லாம் வண்டியாக இருக்கு. ஓகே, இங்கே விட்டுக்கலாம். சரி கைஸ், நான் உள்ள போய் சாப்பாடெலாம் வாங்கிட்டு வரேன். என்னன்னு பார்க்கலாம், சாப்பிட்டு கூப்பிட்றோம். பசிக்குது காலையில.
நண்பர்களே, பரோட்டாவும் சன்னாவும் வாங்கியாச்சு. பைசா கொடுத்தா வாங்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அவங்களுக்கு எப்போவுமே இது வந்து ரெண்டு ரியால் தான் ஆச்சு. பாகிஸ்தான்களுக்கு வந்து எப்போவுமே வந்து கரெக்டாக சில்லறை கொடுக்கணும். ரெண்டு ரியால் ரெண்டு ரியால் தான் கொடுக்கணும், அப்போ தான் வாங்குவானுங்க. என்கிட்ட அஞ்சு ரியால் தான் இருந்துச்சு. அதை கொடுத்ததுக்கு இல்லை அப்படின்னு நாளைக்கு கொண்டு வா, நாளைக்கு கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டான். நான் டெய்லி அங்கே போக கடை, அதனால பிரச்சனை கிடையாது, அவனுக்கு என்ன தெரியும். இந்த வீடியோ நம்ம அன்னைக்கு முடிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து லாங்குவேஜ் பிரச்சனை வந்து எப்படி ஆகும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ கரெக்டாக உங்களுக்கு புரிஞ்சுன்னா கமெண்ட்டை போடுங்க, வீடியோ பிடிச்சா லைக் போடுங்க. எல்லாருக்கும் bye bye, see you, tata. பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். பாய் பாய்.